பார்த்து அப்படிங்கிறாங்க. ஆல் the best. பூச்சி பார்த்து கவனம், ஓகேவா? லைக்கு நன்றி நன்றி டோலர். அச்சா அத்தாச்சி ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓ கண்ணா, உன் கண்ணை நோண்டி விடுவேன் பார்த்துக்க. டோலர் தம்பி வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ஆல் the best. Dollar city வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம பிபி சிஸ்டர். யாரு நீங்க? யாரு நீங்க? அடே டோலரு, யாரு நீங்கன்னு என்ன பார்த்தா கேட்குற? நான் தான் அம்மு. ஹாய் பிபி அப்படின்னு நீ யாரை பார்த்து கேட்டா சொல்லு? யாரு நீங்க அப்படின்னு கேட்டீங்களா டோலர்? யாரை கேட்டீங்க? ஹாய் பிபி அப்படிங்கிறாங்க டோலர். ஓ அதாவது பெஸ்ட்டா? பெஸ்ட்டு யாருன்னு கேட்குறீங்களா? பெஸ்ட்டு வந்து செரின். பெஸ்ட்டு தான். டீ சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க டோலர். அதாவது நான் என்ன சொல்ல வரேன், யாரையும் நம்பாதே சொல்கிறாங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை சொல்லு. அடை கரப்பாம்பூச்சி, நம்பிக்கை தான் வாழ்க்கை, அதெல்லாம் இருக்கட்டும். அதாவது யூடியூப், அதாவது சின்ன ஒரு பிடிமானம், ஒரு யூடியூப் வச்சிருக்கிறவங்க, ஒரு சேனல் வச்சிருக்கிறவங்க, அவங்க அவங்க என்னாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எப்படின்னா கொஞ்சமாவது நம்ம வந்து அவங்கள இவங்க சேனல் வச்சிருக்காங்க இந்த ஊருக்காரங்க, அவ அப்படி ஏதாச்சும் ஒன்று தெரியும். ஆனால் சேனல் இல்லாத ஒரு நபர் ஃபோன் நம்பரோ இன்ஸ்டா ஐடியோ, அது நீ ஜென்ஸு உனக்கு சொல்லணும் அப்படின்னு இல்லை, நான் பொதுவாக சொல்கிறேன், யாருமே வந்து ஃபோன் நம்பரோ இன்ஸ்டா ஐடியோ பர்சனல் விஷயங்களோ ரொம்ப பர்சனல் விஷயம் சொல்லக்கூடாத விஷயங்களை லைவில் சத்தியமாக சொல்லாதீங்க. அது வந்து என்னைக்காச்சும் உங்களுக்கு அது ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும், சரியா? அதுதான் நான் சொல்ல வரேன், சரியா? அம்மு காப்பி வாங்க வாங்க முருகன். என்ன டோலர் நான் அக்கா அப்படிங்கிறாங்க முருகன். ஹாய் அம்மா, வாங்க வாங்க முருகன் தம்பி, எப்படி மக்கா இருக்கா? Good evening, good evening முருகா. என்ன நம்பு, என்ன நம்பு நம்ப மாட்டியா? யாரு கரப்பாம்பூச்சி ஒன்று நம்பணுமா? அம்மு காப்பி எடுத்துக்கிட்டே முருகன். ஆல் the பூ ஆல் the best. பூச்சி போடா பக்கி அப்படிங்கிறாங்க. All the best Ammu. YouTube என்னது யூடியூப்பு அக்கா என்ன சொல்றீங்க?
எப்படியா அம்மு எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் முருகன். ஹாய் அம்மு, நலமா? டீ காபி சாப்பிட்டாச்சா? நான் இப்பதான் டீ காபி சாப்பிட போறேன். பழனிசாமி நான் டீ சாப்பிட்டாச்சு. இருபதாவது லைக் போட்டிங்களா? ஓகே ஓகே, டீ சாப்பிடுங்க சரியா? டோலர் வீராஸ்ரீ தெரியுமா? அருணா அக்கா அப்படிங்கிறாங்க. All the best. Murugan இருபத்தோராவது like போட்டிங்களா? நன்றி நன்றி. முருகனா முருகனுக்கு அம்மா பேசுறீங்களா? ரகுமான் திருவண்ணாமலையிலிருந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸு, வாங்க வாங்க ரகுமான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டோலர் ம் ஓகே அக்கா அப்படிங்கிறாங்க டோலர். என்ன சொல்ல வாரேன்னா, முகன் முகம் தெரியாத நண்பர்களிடம் ஷேர் பண்ணாதீங்க பர்சனல் விஷயங்களை. ஒரு அளவுக்கு மீறி சும்மா சாதாரணமாக பேசலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்த பேசுங்க. பேசவே கூடாது அப்படிங்கிற விஷயத்த யார்கிட்டையுமே பேசாதீங்க, சரியா? அது முக்கியமாக ஃபோன் நம்பரு, இன்ஸ்டா ஐடி அது இதெல்லாம் கொடுத்து ஷேர் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு தான் பிறகு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். என்னால் முடிஞ்சதை சொல்லியிருக்கேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். ஏ அதாவது சொல்லுவாங்க, யானை தன் தன் தலையிலே தன்னை மண்ணை வாரி போட்டோம்னா அந்த மாதிரி எதையும் பண்ணிக்கிட்டு க சிக்கல்ல மாட்டிக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு நினைச்சேன். ஓ டோலரு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைச்சிங்களா? யார? லட்டு குட்டி தான் உங்க முருகன். ஓ அப்படியா, லட்டு குட்டி தானா? ஓகே ஓகே, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா முருகா? நீ அம்மான்னு அன்பா கூப்பிடுவியே, கூப்பிடாத மாதிரி இருந்துச்சான், அதான் ஒரு குள்ள லட்டுக்கு அம்மையோன்னு பார்த்தேன். உங்க கண்ணாடி நல்லா இருக்கு. ஓ ரகுமானு நல்லா இருக்கா? எனக்கு கண்ணாடி படையே பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது, கண்ணாடியே பிடிக்காது. ஆனா கண்ணாடி போட்டாதான் கமெண்ட் படிச்சுப்பேன், படிக்க முடியும் என்னால. அப்ப நான் என்ன பண்றது, போடாம முடியாதுல்ல, அதான் போட்டிருக்கு.